கட்டினிலே கருவாக நான் சுமந்து
நான் தங்கினேன் அங்கு இளன்னா.
ஐயா காயமாய் வளர்ந்த பார்த்தனில் ஒன்று காலை மாடு போலானே சிலனா.
காயம வளர்ந்துண்டே பதங்கில் ஒன்று கால் மாடு போல் அலைந்தன் சில நாள்.
ஒன்று காலை காலை மாடு போலானே சிலனா.
பொல்லாத கமத்தாரே ஊமை போல் பொல்லாத கமத்தாரே நான் கருத்தை இழந்தேன் ஐயா.
மயங்கிய ஊமை போலே, மயங்கிய ஊமை போலே காயமா வளர்ந்த பார்த்தனில் ஒன்று காலை
மாடு போல் அலைந்தன் சில நாள்.
நான் பொல்லாத காமத்தால் மயங்கிய ஊமை போலே கருத்தும் கூலைந்தேன் சிலனா. ஏ
மயமய உலகில் வாழ்வதரும் மறந்தேன் மனதில் அம்மா.
மெய்ய என்று அடே மறந்தேன் மனதிலம்மா,
உங்க சின்னியா மயமய உலகில் வாழ்வதரும் மறந்தேன் மனதில் அம்மா.
வாழ்வுதனை மெய்யே என்று அம்மா மறந்தேனே மனதில் அம்மா,
இந்த மாறாத பாவி துயர் யாராலடி மைந்தன் சுமக்கும் வருஷமோ.
யாரால் அடிக்கும் என்று அடே மாயமாய உலகை வாழ்வுதனை மெய்யே என்று மறந்தேன் மனதில் அம்மா.
நான் மறந்தேன் மனதில் அம்மா.
அவன் மாறாத பாவி துயர் யாரால் அடிக்கும் என்று மைந்தன் சுமக்க வசமா. ஏ
நான் தாய் என்று உன்னையே நம்பினை உலகில் தாய் என்று நம்பினேயும் தரணி புகழ் பெற்றோமையா.
தின உலகில் நம்பின தினமோ அம்மா தரணி புகழ் பெற்ற உமையா,
நல்ல தங்க மலர் நாத ஜடை திங்கள் தங்கள் மதர் நாத ஜடை என் கொலசேகர வடிவாளே.
திங்கள் ஒளிவான கோடி, திங்கள் ஒளிவான கோடி, அப்படியே தாயென்று உன்னையே நம்பின தினமோ தரணி புகழ் பெற்ற உமையால்.
நம்பினே
அம்மா தங்கமலர் நாத சடை திங்கள் ஒளி குலசேகர வடிவாலே.
திங்கள் வழிவான கொடி கொலசேகர வடிவாளே.
ஆ ஆ
நல்ல கான வழி மனைவாளா.
மனைவாளா மனைவாளா ஓடடு அடி தான குறவல்லி மனைவாளா.
மனைவாளா. ஏ கந்தனை செந்துணகர் வேல் முருகா மனைவாளா.
ஏய் கந்தனை செந்துநகர் வேல் முருகா.
16 நல்ல ஆதியிலே மைந்தநாதா அம்பலத்திலே நின்றாடு மைந்தா நல்ல ஜாலையிலே மாலையர்கு மாலையர்கு ஏ தூண்டாமல் நின்ற மாலை
வேதநாதா ஆடு மைந்தா ஓட்டடு அம்மா மாலையர்கு மாலையர்கு அப்படி ஜோதியில மாலையர்கு
மாலையர்கு
தூண்டாமல் நின்ற மாலையே. ஏ
நம் பாடுவேனாலும் உன்னை பல நாள் உன்னை தொழுவேன் கூறுவேனாலும் உன்னை குற்றமுறை இடாமல் தேடுவேன் நாள் உன்னை தட்சண புவனமெல்லாம் வனமருக்கு வனக்கிளி வாக்கில் வர வேண்டும் அம்மா இடமருக்கு சரஸ்வதி எனக்கு உதவ வேண்டும் அம்மா.
உன்னையே தொழுவே உன்னையே இடாமல் உன்னையே நம்மெல்லாம் கிளியா அம்மா மகளே அம்மா
மந்தி பூதம் கொண்டவளே மாகாளி நீ வருவா சண்டி பூதம் கொண்டவளே என்னை தற்காக வேண்டும் அம்மா.
வேலே வருவா வேலே
பூமகள புலமகள பூமகள புலமகள புத்திமதியை தந்தருள்வாய்.
மகளா மகளா அடி பூமல புலமகளா பூமகள புலமகளா உடி உடவலே. ஆ
புமகளே புத்தி புலமகளே
புலமகளே புலமகளே
புத்திமதியை தந்த தந்த அருள்வாய்.
எழுந்தருள்வா. அப்படி அம்மா பூமகளே புலமகளே புலமகளே அம்மா புத்திமதி தந்தருள்வாய் தந்தருள்வாய். ஏ
ஆயங்களவனியம்மா அடியவனை காத்தருள்வான்.
அம்மா
நாங்க நெஞ்சுணர்ந்து நான் உணர்ந்து நினைவு தடுமாறு வேளையில நெஞ்சிலையும் நாவிலையும் நீ வந்து குடியிருப்பா.
அருள்வாய் மறந்து இலையிலே நீலையும் இருப்பா
பாடறியும் படிப்பறியும் பாட்டிலுள்ள வகையறியே ஏடறியும் எழுத்தறியே எழுத்திலுள்ள வகையறியே நம் பாடறிய நாளையில படிக்க வைத்தார் சின்னப்பா.
பரியே அறிவே அரியே எரிய அலையில ஐயாதல்
நல்ல ஒருவருக்கு ஒருவரே குருவை என்பார்கள் குருவை என்பார்கள்.
குருவை என்பா குருவை என்பா
இந்த அறிவுள்ளோர் என் குருநாதர்.
அடி ஒருவர் ஒருவரே குருவை என்பார், உலகத்தில் அனைவரும் என் குருவா. ஏ
ஒருவருக்கு ஒருவரே குருவை என்பார்கள். இந்த உலகத்தில் அறிவுள்ளவர்கள் எல்லாரும் நம் குருநாதர்.
அப்படி உலகத்தில் அனைவரும் என் குருவான ததனால்
நீரோடு நிலவலம், கார்வலம், கலைவலம், கோல்வலம், கொடிவளம் இருத்த நாடு இல்லையா ஐயா?
அப்படி ஐயா எந்த நாடு?
எந்த நாடு? சென்னையில மழை அடிக்கும்னு நினைச்சிட்டு இருந்திய, பொழிச்சுட்டானே.
வரணும்ல.
அங்கே ஆண்டு வருகிறார் இல்லையா?
ஆமா
நாகலோகத்திலே பிறந்தாள்னு சொல்றாங்க.
சொல்றாங்க எல்லாரும்.
யாரு? முத்தாரம்மன். அட்டை எட்டு காளியாக அவதாரம் எடுத்து பூலோகத்தில் இன்னும் பேசும் தெய்வமாக இருக்கின்றாரே
எடுத்து நம்மளை வாழ வைக்க வந்திருக்கிறாள் அல்லவா?
தங்கநாயகி. அவளுக்கு தங்கநாயகி தான் வைக்கணும் ஒரு பேரு, அப்படிதானே?
தாரகை அம்மா
அதனால்
அப்படி.
வருடம் தவறாமல் இந்த சிறிய கல்யாண வாசல் நடத்துறாரு இல்லையா?
ஆமா.
பால்குடம் வருஷ பிறப்ப அன்னைக்கு நடத்துறாங்கல்ல ஐயா.
ஆமா. நியூ இயர்
காமதேன் குருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க, அம்மாவுக்கு நடத்துறாங்க. நாமளும் என்ன செய்யறோம்?
தோழியில சரி, அப்படி
அதனால் அம்மா முத்தாரமை பிறக்கணும் இல்லையா?
ஆம், பிறக்க வேண்டும் அல்லவா?
தட்டாத்தி பிறக்கணும் இல்லையா?
ஆமா.
தட்டாத்தி தான் பிறக்கணும் இல்லையா? எங்கே பிறந்து வர்றா?
எங்கே?
சும்மா பிறந்து வர்றாளா?
எப்படி?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
அங்கே நாவலர்கள் புகழும் நாடு.
கோட்டமல புலிய நாடு,
அதான் சரி. கோடமலை ஒளியும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசு நாடு,
குளுந்த தின்றல் வீசும் நாடு,
வாரிக்கனல புலா
அமரமா நாடு. வானிருந்து விளையாடும், மயிலிருந்து சிறக உணர்த்தும், தேனிருந்து கனிசொரியும் தென்னமுள்ள நாடதுதான். அங்கே அத்திமுகம் குடியிருக்கும்.
என் நாகலோகப்பட்டனம்மா, நாகலோகப்பட்டனம்மா, அங்க யாரெல்லாம் ஆயிடுவாரா?
ஏனம்மா ஏனம்மா அடி நாகலோக பட்டணமா, நாகலோக பட்டணமா, யாரெல்லாம் ஆண்டு வாரா?
ஏ படுவான அரங்களுக்கு தலைவனாக, அன்புகளுக்கு தலைவனாக உலக சாயிடுவாரா?
வாணே ஆக ஈயாக
நாகமுடி அரசனாரே அவர் மண்ணாளத்தால்
மணல் யாரா ஆண்டு வாரா மன்னவனும் தேவியுமா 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 அங்கே மண்டலத்தில் ஆண்டு வாரா ஆண்டு வாரா ஆண்டு வாரா மன்னவனும்
தேவியுமா தேவியுமா தேவியுமா
அங்கே மண்டலத்தில் ஆண்டு வாரா ஆண்டு வாரா ஆண்டு வார. ஏ
மன்னனும் தேவியுமாக பாலா,
அதான் சரி, அதான் சரி.
மன்னனும் தேவியுமாக நாகலோகப்பட்டத்திலே ஆண்டு வருகிற நேரம் என்ன நடக்குதையா?
இடம் காணாதோ? ஆமையா.
ஒரு நாள் தினம் உற்றதோர் வேளையில நாகை மங்கை நாகராஜங்கண்டா, எம்மன்னவனே, நம்ம பிள்ளை இல்லாம வாசலாக இருக்கிறதே என்று என்ன ஐயா இந்த நாகமைந்தை கேண்டா, அந்த பிள்ளை இல்லா வாழலிலே
தினமதியிலே வேலையிலே ஆமா என்ன கேக்குறா? எம்மா இருக்கிறது அம்மா. எப்படி எப்படி வாசலிலே அங்கே வாசலிலே
பெரியோர்கள்
யார் வருவா?
வருவார்களா?
அங்கே பிள்ளை இல்ல வாசலிலே வாசலிலே
எம் பெரியோர்கள் வருவார்களா?
அங்கே ஏ
குழந்தை இல்ல வாயில் தேடி குருமுனிகள் வருவார்களா?
இலே வார்களா
ஏ பிள்ளை இல்ல வாயில் தேடி பெரியோர்கள் வருவார்களா?
ஏழையே ஆர்களா
என்ன பாவம் நாடு செய்து யார் குடிய நாங்கள் எடுத்து நம் பெண்ணா நாம் பிறந்து பெண்ணாக நான் பிறந்து பிள்ளைக்காக தவிக்கணுமா?
செய்தோம் நாங்க எடுத்தோம் நடந்து.
பிள்ளையில்லா வாசலுக்கு,
யார் வருவார்கள்? பெரியோர்கள் யாரும் வரமாட்டாரே, மாமுனிவர்கள் வரமாட்டார்களே, குருமுனிவர் யார் வருவா?
மதலை இல்லா வாசலுக்கு, குழந்தை இல்லா வாசலுக்கு வரமாட்டாங்க.
ஒருவரும் வரமாட்டான். பச்சை தண்ணி
என்ன சொன்னாள் இந்த நாகமங்கை?
சொல்கிறா.
என்னை ஒரு தேரோட்டம், ஒரு திருவிழா, இப்படி முத்தாரம்மங்கல்ல தசரா நடக்கும்போது வெளியே போகும்போது என் தரத்து பெண்களெல்லாம் என்ன சொல்றாள் ஐயா?
ஆமா அம்மா, இந்த தசரா விழாவில் உள்ளவே நிற்க முடியுமா? என்ன சொல்லுகிறான்?
இஞ்சி நல்ல மடடி என்று எல்லோரும் பேசலாகி,
அடி இரிசி நல்ல மலடி என்று எல்லோரும் பேசுகிறா,
குழந்தை இல்லா பாவி என்று கோழையத்தார் பேசலாகி,
குழந்தையில்ல பாவி என்று கோயிலத்தோசலாச்சு என்று
என்ன மதலை இல்லா பாவி என்று, மதலை இல்லா பாவி என்று மண்ணுலகம் பேசுதையா.
என்று அடி மதலையில பாவி என்று, மதலையில பாவி என்று மண்டலத்தோர் ஏசுகிறா.
என்ன பாவம்
நாமல் செய்தோம் நான்கு எடுத்தோம்
யார் குடியே ஒரு பாவம்
செய்யலையே
சொல்லுகின்ற வேளையில நாகராஜன் சொல்லுவாரா, வாடியம்மா பின்ன வேளை நீ ஒண்ணுக்கு நீ அழ
வேல்தான் வேலே வேண்டா
ஒரு கவலைப்பட வேண்டாம்.
வேண்டா
ஏ உத்தமியே
எம்மா ஏ அம்மா
கவலைப்படாத, நம்ம தான் ஏகப்பட்ட சொத்து இருக்குல்ல,
ஏன் அழுத? பொன்பொருள் ஏகமா இருக்கிறது.
அதனால் காசுக்கு ஒரு பிள்ளைய வாங்கி
என்னம்மா அழகா வளர்க்கலாம்.
கடை வீதியில் வளர்த்துருவோம். சொத்துக்கு ஒரு பிள்ளைய வாங்கி
சொந்தத்தில் வளர்த்துக்கிறது. பணத்துக்கும் பிள்ளை வாங்கி பந்தலிலே விட்டோம்.
அப்படி சொல்லுகிற நேரம் நாகமங்க என்ன சொன்னாலையா, நம்ம காசுக்குத்தான் பிள்ளை வாங்கி, காசுக்குத்தான் பிள்ளை வாங்கி நாம கடை வீதியில வளர்த்த மாறான்
ஆமா, என்ன வாங்கி வாங்கி யானால்
கண்ட ஜனம் மதித்திடுமா,
இடுமோ
பணத்துக்கு ஒரு புள்ள வாங்கி நம்ம பந்தலில விட்டமானா பார்த்த ஜனம் ஒப்பிடுமா, நம்ம சொத்துக்கு ஒரு பிள்ளை வாங்கி
வாங்கி மானால் இடுவோ வாங்கி
சொந்தத்திலே வளர்ந்தமானா சொந்த சனம் ஒப்பிடுமா, நம்ம மாண்டு மாண்டு பிறந்தாலும் மாற்றம் இல்லை நமக்கு வேண்டாம்.
மானா இடுமா. அப்படி ஓ ஆறு அடி மாண்டு மாண்டு பிறந்தாலும்
ஏ பிறந்தாலும்
ஒரு மனையால பிள்ளை இல்லை.
மாண்டு மாண்டு பிறந்தாலும் மாற்றம் இல்லை நமக்கு வேண்டாம் என்பதாக முன்னோர் செய்த பாவமோ
வேண்டாம் வேண்டாம் சொல்லுகிறான் அல்லவா? யார் செய்த பாவமோ
இப்பவர்கள் செய்த பாவமோ என்பதாக இந்த நாகராஜன் என்ன செய்தான் ஐயா?
தெரியலையே. என்ன செய்கிறான்?
தானம் தர்மம் செய்தான் ஐயா. எப்படி வேற அன்னம் என்று கேட்டவருக்கு
எப்படி? ஓடு ஓடு அன்னம் என்று கேட்டவர்க்கு
அன்ன சத்திரம் வைப்பானா,
அன்ன சத்திரம் கட்டுவானா?
தண்ணீர் என்று கேட்டவருக்கு
தண்ணீர் என்று கேட்டவர்க்கு
ஒரு தண்ணீர் பந்தல் வைப்பானா,
தண்ணீர் பந்தல் கட்டி வைத்தா.
காலத்துக்கு காலவை காலத்துக்கு காலவை ஒரு கல் மண்டபத்தை கட்டினானே.
காலவலி அளவலி கதத்துக்கு கதவேலி கதத்துக்கு கதவேலி கைல் மடங்கள் நட்டி வைத்தா.
படல
ஏ
தூரத்துக்கு தூரம் வந்து துணை மண்டபம் கட்டுவானா, அந்தனர்கள் பூஜை பண்ண அரையடியம் படித்துறைய கெட்டினானே நாகராஜ.
வேலி வானா என்ன வைத்தா மாஜன்
கோயில் கண்ட இடங்களெல்லாம் கோபுரத்தை அனுப்புவான், கோபுரம் கண்ட இடங்களெல்லாம் கொடிமரத்தை நிறுவானா, மண் குவிந்த இடங்களெல்லாம் மாதாந்த நடப்பான, கையால விளக்கரித்து கையால விளக்கரித்து ஒரு பிள்ளைக்காக தவம் பிறந்தானையா.
ஏந்தா வானா எல்லாம் வானா எல்லாம் வானே ஏ எரிய கல்லால விளக்கேட்டி கல்லால் விளக்கேட்டி ஒரு பிள்ளைக்காக இருப்பானா? ஏ
கையால விளக்கரிச்சு பாஜாச்சு பிள்ளை இல்லை. அதனால் பார்த்தா இந்த நாகராஜன் இனிமேல் அரண் இருக்கிறார் இல்லையா?
எவ்வளவு தானம் செய்தோம். ஆமா,
முத்தாரம்மன் பக்கத்துல யார் இருக்கா
யாரு?
தெரியாதா? அவ என் கோயிலுக்கு வரியா?
அப்படி.
சிவனை நோக்கி நான் தவ இருக்கிறேன் சொல்லி என்பதாக நாகமுடியார் மன்னனாகப்பட்டவன் தலையை மட்டும் அடிச்சாச்சு, காய் வெட்டி கட்டியாச்சு.
ஆமா. ஆமா. போடுறான்.
இப்படி
இந்த மாதிரி காய் வெட்டி கட்டாதான் பக்தி மயமா தெரியும் ஏமாத்ததுக்கு. அப்படித்தானே?
துண்டு வேற அப்படித்தானே கட்டிருக்க?
எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அப்படியா? பரவாயில்லையே, நல்லா தானே இருக்காங்க. ஹரஹரா சிவனே என்று அரணாமி பாடம் வர்றான் இந்த நாகராஜன் ஒரு பிள்ளைக்காக.
ஆ ஆ வருகிறான் அவர் பிள்ளைக்காக.
எங்கே வர்றான் ஐயா?
எங்கே
காடு வெட்டினான், செடி ஒதுக்கினான், எல்லாம் போட்டு சாணி கொண்டு தனமலிகி சந்தனத்தால் கோலம் போட்டு
ஒதுக்கினா. ஆமா. என்ன போட்டு.
முகத்தை பார்த்துட்டு எங்கேயோ பார்த்தமா இருக்கு.